காலை தியானம் பிப்ரவரி 14, 2024. தலைப்பானது சோகத்தில் திரும்புமுனை. என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனெவனும் இருளில் இராதபடிக்கு நான் உலகத்தில் ஒளியாக வந்தேன். யோவான் 7:38. பிரான்ஸ் நாட்டை சார்ந்த லூயிஸ் பிரைலி என்பவர் தன் தகப்பனுக்கு 9வது மகன். தகப்பன் குதிரைகளுக்கு சென்னல் தயாரிக்கும் தொழில் செய்து வந்தார். ஒரு நாள் வேலை செய்த இடத்தில் குத்தூசி குத்திய காரணத்தால் லூயிஸ் தன்னுடைய 3ஆம் வயதில் ஒரு கண் பார்வை முற்றிலும் இழந்தார். ஒருமுறை அவருடைய 20ஆம் வயதில் நண்பன் ஒரு கோன் ஐஸ் வாங்கி கொடுத்தார். அதை தடவி பார்த்து அதன் வழியாக குருடர் படிக்கக்கூடிய பிரோயில் எழுத்தை 1824 கண்டுபிடித்தார். பார்வை இழந்தவர்களுக்கு படிக்கக்கூடிய எழுத்து கண்டுபிடிக்கப்பட்டது. கண் பார்வை இல்லாதவர்கள் பிரோயிலி வழியாக படிக்க கற்றுக்கொண்டு தங்கள் வாழ்க்கையில் முன்னேறினவர்கள் அநேகர். பாவ கண் பார்வையற்றவர்கள் படிப்பதற்கென்று தேவன் வேதத்தை அளித்திருக்கிறார். அதனை படிக்கும்போது தெளிவு பெறுகிறோம். கர்த்தர் யார் என்பதை பற்றியும் அவருடைய அன்பு எப்படிப்பட்டது என்பதையும் பற்றியும் வேதம் தெளிவாக்கிறது. இதுவரை நீதிக்கும் நியாயத்துக்கும் குருடாயிருந்த நமது கண்கள் வேதாகமம் திறந்து வைக்கிறது. எது உண்மை, எது பொய் எது என்று அறியாதபடிக்கு குருட்டமுட்டமாய் வாழ்கின்ற மனிதர்கள் வேதத்தை வாசிப்பதின் மூலமாக புதிய திரும்பு முனையை சந்திக்கின்றனர். உங்கள் வாழ்க்கையில் சோகமான நிகழ்வுகள் நடைபெறுகின்றனவா? எதிர்கொள்ளும் இன்னல்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் சந்திக்க முடியாமல் தவிர்க்கிறீர்களா? எல்லாவற்றிற்கும் தீர்வு வேதாகமத்தில் இருக்கிறது. கருத்தாய் வேதாகமத்தை வாசிப்பீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான பாதையை தெரிந்து கொள்வீர்கள். உங்கள் வாழ்க்கைக்கு வெளிச்சம் வேண்டுமா? இயேசு கிறிஸ்து விசுவாசிங்கள். அவரே உங்களுக்கு ஒளியாக இருப்பார். அவர் அளித்திருக்கும் வாக்குறுதிகளையும் நம்பிக்கையும் வேதம் வாயிலாக பெற்றுக்கொள்ளலாம். உங்கள் சோகமான வாழ்க்கை மாற்றப்படும். இயேசுவுடனே சாட்சியாக வாழ புதிய தெம்பை தேவன் அளிப்பார். பரிசுத்தமுள்ள பிதாவை எங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று தேவனத்தில் மன்றாடி ஜெபிப்போம். தேவனே, என் அன்பின் பிதாவே, கர்த்தர் பிரகாசமுள்ள வாழ்க்கை எங்களுக்கு தாரும் அப்பா. அப்படிப்பட்ட கண் பார்வைகளை காணும்படி கிருபை செய்யும், வார்த்தைகளை வாசிக்கும்படி கிருபை செய்யும். அப்படிப்பட்ட நாணயத்தை எங்களுக்கு தந்து வழி நடத்தலும் அப்பா. அப்படிப்பட்ட ஸ்லாக்கத்தை தந்து எங்களை வழி நடத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.